சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கோடை விடுமுறை ஆம்னி பேருந்துகளில் கட்டணம் பல மடங்கு உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கோடை விடுமுறையையொட்டி ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பணி நிமித்தமாக தங்கியிருக்கும் வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் விடுமுறை மற்றும் விழா காலங்களில் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் தற்போது பள்ளி தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை நடைமுறையில் இருந்து வருவதால் சொந்த ஊர்களுக்கும் விடுமுறையை கழிக்க சுற்றுலா தலங்களுக்கும் ஏராளமானோர் சென்று வருகின்றனர். இதனால் ஜூன் முதல் வாரம் வரை ரயில்களின் முன்பதிவு முழுவதுமாக நிரம்பிவிட்ட நிலையில் பலர் ஆம்னி பேருந்துகளில் முன்பதிவு செய்து வருகின்றனர். இதனால் கடந்த சில நாட்களாக ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் பல மடங்காக உயர்ந்துள்ளது. குறிப்பாக சென்னையிலிருந்து மதுரைக்கு படுக்கை வசதி கொண்ட இருக்கைக்கு கட்டணமாக ரூபாய் ஐநூறு முதல் ரூபாய் எழுநூறு வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு முதல் ரூபாய் மூவாயிரத்தி இருநூறாக உயர்ந்துள்ளது. இதுபோல சென்னையிலிருந்து கோவைக்கு ரூபாய் எட்நூறாக இருந்த கட்டணம் தற்போது ரூபாய் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாகவும், திருநெல்வேலி மற்றும் நாகர்கோவிலுக்கு செல்ல ரூபாய் தொள்ளாயிரமாக இருந்த பயண கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு ஆகவும், விருதுநகருக்கு ரூபாய் எழுநூறாக இருந்த பயண கட்டணம் தற்போது ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்நூறு முதல் ரூபாய் மூவாயிரத்தி இருநூறாகவும், ராமநாதபுரத்துக்கு ரூபாய் எட்நூறாக இருந்த கட்டணம் தற்போது ரூபாய் ரெண்டாயிரம் முதல் ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்நூறு வரையும், ஈரோட்டுக்கு ரூபாய் தொள்ளாயிரமாக இருந்த கட்டணம் தற்போது ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாகவும் உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மாத இறுதி மற்றும் ஜூன் மாத முதல் வாரத்தில் இக்கட்டணம் மேலும் உயர வாய்ப்பு உள்ளதால் போக்குவரத்து துறை அதிகாரிகள் இதன் மீது கவனம் செலுத்தி அறிவுறுத்தப்பட்டுள்ள கட்டணத்தை ஆம்னி பேருந்து நிர்வாகங்கள் வசூலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K news Tamilnadu channel உடனே இருங்கள். நன்றி, வணக்கம்.